நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி சுக்கிர பகவானுடைய ருத்ர தாண்டவ பெயர்ச்சி. வரக்கூடிய அக்டோபர் மாசம் 9ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறாருங்க. கரெக்டா பாருங்க, சிம்ம ராசில இருந்து உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல பெயர்ச்சி ஆகி கன்னி ராசிக்கு வராரு. அக்டோபர் மாசம் 9ஆம் தேதி வராருங்க. இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்? நவம்பர் மாசம் 2ஆம் தேதி வரை கரெக்டா 24 நாட்கள் இவருடைய யோகம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. யாரெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அனைவரும் இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ இந்த வீடியோ. என்ன காரணம் தெரியுங்களா? எல்லாருமே சுக்கிரபகவான் வந்து நீசன் சொல்லுவாங்க. இது நீசபங்க ராஜயோகத்துல இருக்கு. புதனும் சுக்கிரபகவானும் பரிவர்த்தனை யோகம் வரும்போது உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? புத்திக்காரன், அறிவுக்காரனும் ஆசைக்காரனும் சேர்ந்து இணையறாங்க. இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை உங்களுக்கு நவம்பர் மாசம் 2ஆம் தேதிக்குள்ள கொடுக்க போகுது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல சுக்கிரனுடைய புத்தி வருதா இல்ல சுக்கிர பகவானுடைய திசா வருதான்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஒரு துல்லியமான பலன் கொடுக்கலாம். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, என்னுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுடைய 9வது ராசி தாங்க தனுசு ராசி. எதுலுமே பாருங்க, தனுசு ராசிக்காரங்க ஒரு தன்னம்பிக்கையோட இருப்பாங்க. எப்படி எதுலையுமே ஒரு தன்னம்பிக்கையான குணம், ஒரு நீதியான குணம், ஒரு நேர்மையான குணம், அல்ல ஒழுக்கமான குணம், திறமையான குணம் இருக்கும். குடும்பத்தை எடுத்து எப்போதுமே தாய் தந்தையா இருந்து பார்க்கக்கூடிய ஒரே குணம் தனுசு ராசி தான். குறி வச்சு ஒரு விஷயத்தை இறங்கினாலும் அதை அடையாம விட மாட்டாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க, ஏமாத்த மாட்டாங்க, ஒரு நேர்மைக்கு கட்டுப்பாட போறாங்க, ஒரு ஒழுக்கமான குணம் இருக்கும். எதுலையுமே ஒரு கரெக்டா ஒரு பஞ்சுவாட்டி ஒரு விஷயத்தை கரெக்டா பண்ணக்கூடிய ஒரே ராசினா தனுசு ராசி தான். தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, ஒழுக்கம், கண்ணியம், கட்டுப்பாடு எல்லாமே கொண்டக்கூடிய ஒரே ராசி தனுசு ராசி. அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? கண்டிப்பா அந்த வீடியோ மிஸ் பண்ணாதே. இது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ பாத்துங்க. தனுசு ராசிக்கு இது மிகப்பெரிய நல்ல ஒரு அனுகூலமான வீடியோ. கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வீடியோவா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் தான் ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகம். உங்களுக்கு படிப்பு, கல்வி, அடுத்து பாத்தீங்கன்னா இந்த கலைத்துறை, அடுத்து பாத்தீங்கன்னா மெயினா ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம், ஒரு அழகான பொருட்கள், அடுத்து இந்த சினி ஃபீல்டு, கலை ஃபீல்டு, இந்த பேக்கரி சார்ந்த விஷயம், உணவு சார்ந்த விஷயம், இது எல்லாமே சுக்கிர பகவான் தான். டக்குன்னு பெருங்கொண்ட பணத்துக்கு குரு தற்போதைய வருமானத்துக்கு டக்குன்னு யோகத்தை அள்ளி கொடுத்தாருன்னா சுக்கிர பகவான் ஜாதகம் இருந்தா டக்கு டக்குன்னு யோகம் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அதனாலதான் இப்ப சுக்கிர பகவான் திசை வந்தா சுக்கிர புத்தி வந்தா டக்குன்னு ஜாதகம் நோட்டை எடுத்து போய் எல்லாரும் பார்ப்பாங்க. ஏன்னா இவர் வந்தவொடனே வேகத்துல யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் தான். கண்டிப்பா இந்த வீடியோ பாருங்க, இது மிகப்பெரிய ஒரு அனுகூலமான வீடியோ. எல்லாருமே சுக்கிர பகவான் நீச நீசம் சொல்லுவாங்க, இங்க நீசமாகல, அவரு பரிவர்த்தனை யோகத்துல பக்காவா உட்காந்துருக்காரு. அப்ப இது மிகப்பெரிய ராஜயோகத்தை யாருக்கு கொடுக்க போகுது? கடைசி முடி வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். உங்களுக்கு இப்போ சுக்கிர பகவான் எத்தனை வீட்டு அதிபதி? உங்களுக்கு 6ஆம் வீட்டு அதிபதி வராரா? என்ன 6ஆம் இடத்துல என்ன இருக்கு? ஒரு எதிரியை ஜெயிக்கணுமா தோக்கணும்னா 6ஆம் இடத்தை தான் பார்க்கணும். ஒருத்தனுடைய நல்லவனா கெட்டவனா, உங்களுக்கு எதிரி எப்படிப்பட்ட பலசாலியா பலம் இல்லாதவனா பார்க்கணும், 6ஆம் இடத்தை பார்க்கணும். வேலையை 6ஆம் இடத்தை பார்க்கணும், எதிரியை 6ஆம் இடத்தை பார்க்கணும். கடன் கிடைக்குமா கிடைக்காதா, இது 6ஆம் இடத்தை பார்க்கணும். உடம்புல உங்களுக்கு என்ன சம்பந்தப்பட்ட நோய் இருக்கு, உடம்புல என்ன சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குன்னு அந்த 6ஆம் இடத்தை பார்க்கணும். நோய், எதிரி, பகை, கடன், வம்பு, வழக்கு எல்லாமே இந்த 6ஆம் இடம் தாங்க. நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு. அடுத்து 11ஆம் வீட்டு யார்? சுக்கிர பகவான். லாபம், அதாவது பெருங்கொண்ட பணம், ஆசை, படிப்பு, பட்ட படிப்பு, மேல் படிப்பு, நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரமோஷன், அனுகூலம் எல்லாமே இந்த 11ஆம் இடம் தான். ஒரு மனிதனுக்கு 11ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருந்துட்டா அவன் பெரிய லெவலோ யாருமே அவனை அசைக்க முடியாது, அந்த அளவுக்கு யோகத்துக்கு போயிருவாங்க. இதுவும் இந்த சுக்கிர பகவான் தான். அவர் எங்க போயிருக்காரு தெரியுமா? 10ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. 10ல சுக்கிரன் நல்லதா கெட்டதா? 10ஆம் இடத்துல கேந்திர யோகத்துல உட்காந்துருக்காரு, பையன் கெட்டது. 8ஆம் இடத்துல 7ஆம் இடத்துல இப்படிதான் போய் மறையக்கூடாது. இது மிகப்பெரிய எதிர்பார்க்காத அளவுக்கு உங்க குடும்பத்துல மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி கொடுக்கும். நீங்க சந்திச்சிருக்கே மாட்டீங்க. இது என்னடா, இது எப்படா சம்மந்தம் இல்லாம ஒரு யோகம் வருதுன்னு எல்லாரும் யோசிப்பீங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். உங்க ஜாதகத்துல தசாபத்தி நல்லா இருந்தால் என்ன, சுக்கிர தசையோ சுக்கிர புத்தியோ ஜாதக லக்கணத்துக்கு சுக்கிரன் நல்லா இருந்தால் இப்ப எல்லாமே உங்களுக்கு ராஜயோகமா மாறும். எப்படி எல்லாமே ராஜயோகமா மாறும், கெட்டதே நடக்காது, வேற நல்ல விஷயம் மட்டும்தான் நடக்கும். ஏன்னா இது நான் எல்லாத்துக்கும் சொல்லல, யாருடைய பிறப்பு ஜாதகம் தயவு செய்து ஒரு குறிப்பிட்ட உங்களுக்கு யாருக்கு உங்க ஜாதகத்தை தசாபதி சரியில்லையோ மேக்சிமம் வருமான இன்கம் உங்களுக்கு மே மாசத்துல இருந்து நல்லா இல்லையா கேட்டு பாருங்களேன். பொருளாதார வருமானம் நல்லா இருந்துச்சா மட்டும் கேட்டு பாருங்க, கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. வருமானத்திலையும் பொருளாதாரத்திலையும் உங்களுடைய பேச்சு திறமையிலையும் அடுத்து வேலை உத்தியோகத்திலையும் நிறைய கஷ்டத்தை பார்த்தது யாருன்னா நீங்க தான் இருப்பீங்க. நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, வேலை, தொழில், உத்தியோகம், இதுல ஒரு தடையை கொடுத்திருப்பாரு. அதே மாதிரி கடன் பிரச்சனை வந்திருக்கும், எதிரி பிரச்சனை வந்திருக்கும், பழக்க வழக்க பிரச்சனை வந்திருக்கும். இது மாதிரி ஒரு மந்தமான தன்மையை பார்த்தது யாருன்னா நீங்க தான், வேற யாரும் கிடையாது. திருமணம் பேசி கிட்ட போறாங்க, திருமணம் எத்தனை தடையாகுது தெரியுமா? கேட்டு பாருங்க. இப்ப ரீசெண்டா பாருங்க, திருமணம் தொழில் ரெண்டுல ஏதாச்சும் ஒரு கை வச்சாரா? எப்ப தெரியுமா? செப்டம்பர், ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த 2 மாசத்துக்குள்ள திருமணம் பேசி கிட்ட போறாங்க. வேலை உத்தியோகம் சரியான ஒரு அனுகூலம் இல்ல. வேலையை எத்தனை வேலை ஷிஃப்ட் பண்ணாங்க, எத்தனை வேலையில பிரச்சனை வந்து பண்ணுவாங்க. ரீசெண்டா இப்ப செப்டம்பர் மாசத்துல பாருங்க பிரச்சனை வந்துடும்.
கண்டிப்பா வந்துருக்குங்க. ஒரு சில தடைகளை கண்டிப்பா சந்திச்சிருக்கணும். வேலை உத்தியோகத்துல, கடன் பிரச்சனையில, அம்மாவுடைய உடம்புல, தாய் மாமா உறவுல, லாபத்துல, வருமானத்துல, தொழில்ல ஒரு சில ஒரு சிரமத்தை சந்திக்கக்கூடிய நாள் உங்களுக்கு இருந்துச்சு. மேல அதிகாரிட்ட பிரச்சனை, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை. ஏன்னா கேதுவோட சுக்கிரன் இணையக்கூடாது. இணைஞ்சாவே கொஞ்சம் கஷ்டம்தான். நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயம் எல்லாமே தள்ளி போகும். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது தனுசு ராசி. குரு சுக்கிரன் ஜோதிட டிவில அதிக ஜாதகம் கொடுத்தது தனுசு ராசி தான். இனிமே எல்லாமே டோட்டலா மாறும். நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வரக்கூடிய நேரம் தான் அந்த சுக்கிர பகவானுடைய கிரக பேச்சு தனுசு ராசியை பொறுத்தவரை. சரி, எடுத்தோன்னே என்ன ஃபர்ஸ்ட் பலன் என்ன நடக்கும்? எத்தனை பேருக்கு முதலாளி ஆகணும்னு ஆசை இருக்குது? இருக்கா இல்லையா? மனசுக்குள்ள ஆசை இருக்குல்ல? கண்டிப்பா ஆசை இருக்கும். அந்த ஆசை இப்ப நிறைவேறும். பரிவர்த்தனை யோகத்தால் லாபஸ்தான அதிபதி புதன் பகவான் சுக்கிர பகவான் வீட்டுல, லாபஸ்தானி சுக்கிர பகவான் புதன் சுக்கிர பகவான் வீட்டுல புதன் பகவான், புதனுடைய வீட்டுல சுக்கிர பகவான். அந்த பரிவர்த்தனை யோகம் தொழில மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். எத்தனை பேர் தொழில் பண்ணாலும் சரி, இப்ப தொழில நஷ்டங்கள் வர்றது ரொம்ப வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சினா சூரியன் இங்க திக்பலமா இருப்பார். அவர் 14ஆம் தேதி பயிற்சி அவர். அது மட்டும் உங்களுக்கு தொழில்ல எத்தனை பேர் தொழில் பண்ணாலும் தொழில் வளர்ச்சி பயங்கரமான இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி அதிசாரமா குரு கொஞ்சம் பயிற்சியாகி வருவாரு. கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு மாற்றம் தொழில்ல கிடைக்க போகுது. வெளிநாடு எத்தனை பேர் போகணும்னு ஆசை இருக்குது? எத்தனை பேருக்கு வெளிநாட்டுல போகணும்னு ஆசை இருக்கு? கண்டிப்பா வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே மாதிரி பாருங்க, வீடு கட்டணும்னு ஆசை, இடம் சார்ந்த விஷயம் வாங்கி கட்டணும்னு ஆசை இருந்தா அந்த சுக்கிர பேச்சில வாங்கி கட்டி தான் ஆகணும். இதை மாத்த முடியாது. தலை இறைவன் எழுத தலையெழுத்தை யாராலையும் மாத்த முடியாது. ஏன்னா 10ஆம் இடத்து 4ஆம் இடத்து நேரம் அவர் பார்ப்பார். அப்ப வீடு இடத்த பூமிய பாக்குறாரு. அப்ப வீடு வாங்கி கட்டலாமா, இந்த பிளான் இருக்கா இல்லையா, மனசுக்குள்ள ஓடுதா ஓடலையா, அப்ப எடுத்து பாருங்க, சூப்பரா இருக்கும். இடம் வீடு பூமி கட்டக்கூடிய யோகம் எல்லாமே தேடி வரும். நீங்க எதுக்கு கவலைப்படாதீங்க. கண்டிப்பா சொத்து சார்ந்த பிரச்சனை, அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்து, எந்த சொத்து வந்தாலும் கண்ணை மூடிட்டு கவர்மெண்டே உங்களுக்கு தீர்ப்பு சொல்லக்கூடிய நேரம் வருது. சொத்து பிரச்சனை சரியாகும். வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, சொகுசு கார் வாங்குறது, சொகுசு பங்களா வாங்குறது, பெருங்கொண்ட பண லாபம் கிடைக்கக்கூடிய நேரம் தான் சுக்கிர பகவான கிரக பயிற்சி. தைரியமா பயணிங்க. லாப வருமானம் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். பெருங்கொண்ட பண இன்கம் கிடைக்கும். படிப்பு கல்வியில மிகப்பெரிய டாப்பான ஒரு வேலைக்கு போவீங்க. படிப்பு கல்வியில எதிர்பார்க்க அளவுக்கு நல்லா இருக்கும். அரசாங்க வேலை நிறைய தேடி வரும். அரசு மூலம் நிறைய பேருக்கு அனுகூலம் கண்டிப்பா உண்டு. அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே எக்ஸாம் எழுதுவ மாணவ சொல்றேன், நல்ல ரிசல்ட் இருக்கு. இதை இந்த காலகட்டம் மட்டும் விட்டுறாதீங்க. இப்ப எது வந்தாலும் அரசாங்க சம்பந்தமா எது வந்தாலும் மூவ் பண்ணி போயிருங்க. அரசாங்க வேலை உங்க பக்கம் கிடைக்கும். லாப வருமானம் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இருக்கும். திருமணத்துல காதல் திருமணம் சக்சஸ், குழந்தை பாக்கியம் அனுகூலமா வரும். இது எந்த ஒரு தடையும் இருக்காது, பாத்துக்குங்க. மாணவ மாணவிகள் திருமணம் ரெண்டுமே பயங்கரமான ஒரு இந்த சுக்கிர பேச்சுல நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும். எதிரி இருக்க மாட்டான், பகை இருக்காது, கடன் இருக்காது, நினைச்ச வேலை கிடைக்கும். வெளிநாட்டுல வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறலாம், வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் தேடி வரலாம். இது எல்லாமே சூப்பரா இருக்கு.
நல்ல ஒரு எதிர்காலம் உண்டு. அதே மாதிரி வெளிநாடு வெளியூர்ல நல்ல ஒரு எதிர்காலத்தை ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. கலைத்துறை நல்லா இருக்கும். மெயினா ஆசிரியர் வேலை பாக்குறவங்க, பேங்க்ல வேலை பாக்குறவங்க, அடுத்து பாத்தீங்கன்னா நகரை வச்சிருக்கவங்க, கமிஷன் ஏஜென்சி பண்றவங்க, அடுத்து இரும்பு சார்ந்த வேலை பாக்குறவங்க, நெருப்பு சார்ந்த வேலை பாக்குறவங்க, லாட்ரி யோகம் எடுக்கிறவங்க எடுத்துருங்க, கண்டிப்பா அடிக்கும். இந்த நேரத்துல பெருங்கொண்ட பணம் உங்க குடும்பத்துல ஏதோ வரப்போகுதுங்க. இப்ப லாட்ரி யோகம் எடுக்கிறவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து மூவ் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். சுக்கிர பகவானை திசை வருதா, சுக்கிரனுடைய புத்தி வருதா, உங்களுக்கு சுக்கிர நல்லா வரா கெட்ட வரா பார்த்துடுங்க, கண்டிப்பா யோகம் உண்டு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட வரைய வேண்டாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். பெண்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுப்பார். நல்ல ஒரு அனுகூலமான ஒரு நேரமா கண்டிப்பா அமையும். இப்போ இடம் சார்ந்த விஷயம், பூமி சார்ந்த விஷயம், சுப செலவு, சுபகாரியம் இப்ப எல்லாமே பண்ணிக்கலாம் பாத்துக்கோங்க. இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி. இப்ப நட்சத்திர பலன் முதல் நட்சத்திரம் மூணு நட்சத்திர பலன் எதுவுமே சொல்லிக் கொடுக்கணும். பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் அதிகமா இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. மூணு நட்சத்திர பலன் எதுவுமே ஒரு தன்னம்பிக்கையான குணம், ஒரு உங்களுக்குள்ள ஒரு மைண்ட் தாட் ஓடுபாங்க, நிறைய கற்பனையான குணம், தனிமையை விரும்பக்கூடிய குணம், எதுலையுமே ஒரு கௌரவ அந்தஸ்தோட இருக்கக்கூடிய குணம், எந்த வேலையும் பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இப்ப பாருங்க, சுப செலவு, சுபகாரியம், ஒரு தலைமை பொறுப்பு போகக்கூடிய அமைப்பு, வேலை உத்தியோகத்துல ஒரு சேஞ்ச் பார்க்கக்கூடிய அமைப்பு, லாப வருமானம் நல்லா இருக்கும். வண்டி, வாகனம், வீடு, பூமி சார்ந்த விஷயம், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், படிப்பு கல்வியில ஒரு மாற்றங்கள், தொழில் வேலையில ஒரு ப்ரொமோஷன்கள், வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே இந்த மூணு லட்சம் பலன் சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் உண்டு. அடுத்து புராண பலன் ரொம்ப நாகரிகமான குணம், ஒழுக்கமான குணம், தன்மையான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. எது வந்தாலும் பயங்கரமா திறமையான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். இப்ப சுக்கிரபகவான் நீசமாயிட்டான்னு பயப்படாதீங்க. கொஞ்சம் காசு பணம் கொடுக்கறதுல கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி லாப வருமானம் நல்லா இருக்கும். தொழில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. உத்தியோக உயர் பதவி தேடி வரும். வீடு வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, பூமி வாங்குவீங்க, வண்டி வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க, வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க. எல்லாமே நவம்பர் மாசம் 2ஆம் தேதிக்குள்ள கண்டிப்பா அந்த சுக்கிர பேச்சை கண்டிப்பா அமைஞ்சிரும் பாத்துங்க. நினைச்ச காரியத்தை நீங்க சாதிக்கக்கூடிய நேரம் தேடி வரும். அதே மாதிரி பாருங்க, இந்த உத்திராடத்துல பாருங்க, எதுலுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், நேர்மையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. இப்ப எல்லாமே உங்க பக்கம் வெற்றி வரும். லாபமோ வருமானமோ வேலையோ தொழிலோ உத்தியோகமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்புகளிலோ மாற்றமோ தொழில ஒரு அமைப்பான ஒரு அனுகூலமா தேடி வருது. நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய எண்ணம் கண்டிப்பா உண்டு. படிப்புகள் எல்லாருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும், அரசியல் நல்லா இருக்கும், அரசாங்கம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகா இருக்கும். நீங்க எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் தேடி வரும் பாருங்க. அதாவது இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை தேடி வருது. அரசியல் அரசாங்கம் சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். நல்ல ஒரு குடும்பத்துல ஒரு சுப செலவு சுபகாரியம் மாதிரி கண்டிப்பா அமையக்கூடிய தேடி வருது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி தனுசு ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.